மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. IPL 27வது போட்டியாக நேற்றைய தினத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் ஆகிய இரண்டு போட்டி ஹைதராபாத் ராஜீவ்காந்தி மைதானத்தில் ஆரம்பமாய்ந்தது. இந்த போட்டியை பொறுத்த பஞ்சாப் கிங்ஸ் அணி முதலாவதாக நாணய சுழற்சி வெற்றி பெற்று தமது அணியை துடுப்படுத்த ஆட தீர்மானித்தது. அதன் அடிப்படையில் பிரியனேஷ் ஆர்யா மற்றும் பிரப்சிம்ரன் ஆகிய இருவரும் அதிரடி காட்டியிருந்தார்கள். 24 பந்துகளில் 66 ஓட்டங்கள் முதலாவது விக்கெட்டுக்காக இணைப்பாட்டம் பெறப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதில் பிரியனேஷ் ஆர்யா சிறப்பாக துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருந்த 13 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 2, 6 ஓட்டங்கள் 4 இடங்கள் 36 ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையில் ஆட்டம் இழந்து வெளியேறினார். அவரைத் தொடர்ந்து பிரப்சிம்ரன் 23 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 7, 6 ஓட்டம் 3 இடங்களாக 42 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்து வெளியேறிய மூன்றாவது விக்கெட்டுக்காக ஸ்ரேயஸ் ஐயர் மற்றும் நேகல் வதேரா ஆகிய இருவருக்கு இடையிலான அதிரடியான ஒரு துடுப்பாட்டம் தொடர்ந்தது. இதில் மூன்றாவது விக்கெட்டுக்காக 40 பந்துகள் எதிர்கொண்டு 73 ஓட்டங்கள் பெறப்பட்டது. இதில் நேகல் வதேரா 2 4 ஓட்டம் 1 6 ஓட்டங்கள் அடங்கலாக 27 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்து வெளியேறினார். அவரைத் தொடர்ந்து சசாந்த் சிங் 2, மேக்ஸ்வெல் 3 என அடுத்தடுத்த விக்கெட்டுகள் வீழ்ந்தன குறிப்பிடத்தக்கது. ஸ்ரேயஸ் ஐயர் 36 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 6, 6 ஓட்டங்கள் 6 அடங்களாக 82 ஓட்டங்கள் அதிரடியாக பெற்றிருந்த வழக்கில் ஆட்டம் இழந்து அதிர்ச்சி அளித்திருந்தார். அதன் காரணமாக 17.3 பந்து வீச்சில் 206 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகளை இழந்திருந்த வேளையில் ஸ்டாயினஸ் சிறிது நேரத்தில் அணியை காப்பாற்றி சிறப்பான ஒரு துடுப்பாட்டத்தினை காண்பித்திருந்தார். 11 பந்துகளில் 4 ஓட்டம் 1 6 ஓட்டங்கள் 4 இடங்களாக 34 ஓட்டங்களும் அதிரடி காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. 20வது ஓவரில் ஷமியுடைய 20வது பந்து ஓவரிலே மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது தொடர்ந்தும் அந்த பந்துகளிலே 6 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆக அந்த பந்து ஓவரில் மொத்தமாக 4 6 ஓட்டங்கள் பெறப்பட்டது குறிப்பிட்டது. மார்க்கோ ஜான்சன் 5 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காத இந்த வேளையில் நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 6 விக்கெட்டுகள் மாத்திரம் இழந்து 245 ஓட்டங்களை பதிவு செய்திருந்தார்கள். ஹர்ஷல் பட்டேல் 4 ஓவர்களில் 42 ஓட்டங்கள் விட்டுக் கொடுத்தால் முக்கியமான 4 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். ஈஷான் மலிங்க 2 விக்கெட்டுகள் மற்றும் முகமது ஷமியுடைய 4 பந்துகள் 75 ஓட்டங்கள் விட்டுக் கொடுக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே 246 ஓட்டங்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு. ஆகவே ஹெட் மற்றும் அபிஷேக் சர்மா ஆரம்ப விக்கெட்டுக்காக 75 பந்துகளை மாத்திரம் எதிர்கொண்டு அதிரடியாக 171 ஓட்டங்களை பதிவு செய்திருந்தார்கள். இதில் டிராவிஸ் ஹெட் 37 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 9, 6 ஓட்டங்கள் 3 அடங்கு 66 ஓட்டங்களை ஆட்டமிழந்திருந்தார். அபிஷேக் சர்மா 55 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 14, 6 ஓட்டங்கள் 10 அடங்கு 141 ஓட்டங்கள் பெறப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதிரடியான துடுப்பாட்டத்தை காண்பித்திருந்தார். வேறு ஹென்ரி கிளாசனோட இரண்டாவது விக்கெட்டுக்காக 24 பந்துகள் 51 ஓட்டங்கள் பதிவு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஹென்ரி கிளாசன் ஆட்டம் இழக்காத 14 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 2, 6 ஓட்டம் 3 இடங்களாக 21 ஓட்டங்களையும் பதிவு செய்ததோடு இஷான் கிஷன் 6 பந்துகள் எதிர்கொண்டு ஒரு 4 ஓட்டம் அடங்கலாக 9 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காத நிலை 12.3 பந்து வீச்சு 247 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். 2 விக்கெட்டுகளை இழந்து ஆகவே 8 விக்கெட் வித்தியாசத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருந்தார்கள். இந்த வெற்றியானது IPL வரலாற்றில் இரண்டாவது இலக்கை துரத்தி பெறப்பட்ட சிறந்த வெற்றியாகவும் கருதப்படுகிறது. இதற்கு முன்னதாக 2024ஆம் ஆண்டு பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் கொல்கத்தா நைட்டர்ஸ் ஆகிய இரண்டு அணிகளின் போட்டி கொல்கத்தாவில் நடைபெற்ற 262 ஓட்டங்கள் பஞ்சாப் அணியால் பெறப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அதுவே சிறந்த வெற்றியாகவும் கருதப்படும். பந்து வீச்சில் அர்ஷிப் சிங் மற்றும் யுவேந்திர சஹால் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தனர். இந்த வெற்றி மூலம் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் 6 போட்டிகள் பங்கேற்று 2 போட்டிகள் வெற்றி, 4 போட்டிகள் தோல்வி அடங்கலாக 4 புள்ளிகள் 8ஆம் இடத்தையும், பஞ்சாப் கிங் 5 போட்டிகள் பங்கேற்று 3 வெற்றிகள் 2 தோல்வி அடங்கலாக 6 புள்ளிகளோடு 6ஆம் இடத்தில் இருக்கிறது. இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்ட சதத்தை பெற்றுக் கொடுத்த அபிஷேக் சர்மா அந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவான் என்பது குறிப்பிட்டது. மீண்டும் ஒரு விளையாடி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.